அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் நேற்று விவாதித்தது இந்த ஜிசமை பற்றியது. மனிதராக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இந்த ஜிசம் என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் ஹகீகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஜிசம் என்று சொன்னால் அது ஒரு வீடு போல இருக்கிறது. அது ஒரு ஆலம் கபீர், ஒரு பெரும் உலகம். ஏனெனில் அதற்குள் இந்த உலகில் உள்ள அனைத்தும் உள்ளது. அதன் மூலாதாரங்களும் காரணங்களும் இந்த ஜிசமுக்குள்ளே உள்ள பதினாறு ஆன்மாக்கள் தான். ஒரு மனிதன் இந்த பதினாறு ஆன்மாக்களுக்கும் நூர் எனும் ஒளி அளித்து எழுப்பிவிட்டால் அவர் பதினாறு ஆன்மாக்கள் மற்றும் ஒரு ஜிசமாக மாறுவார். மொத்தம் பதினேழு ஆகிவிடும். பல அவுலியாக்கள் ஒரே நேரத்தில் காபாவில் தோன்றியதாகவும் அதே நேரத்தில் வீட்டிலும் காணப்பட்டதாகவும், அல்லது ஷேக் முஹியுத்தீன் அவர்கள் ஒரே நாளில் பல வீடுகளில் நோன்பு திறந்ததாகவும் நாம் கேள்விப்பட்டுள்ளோம். இதற்கு பின்னுள்ள ஹகீகத்தை கேட்டால் மௌலிகளுக்கு பதில் தெரியாது. ஆனால் அல்லாஹ்வை உண்மையாக அறிந்த சூஃபிக்கள் இதை அறிந்திருக்கிறார்கள். சூஃபி என்ற பெயரில் வாழும் சிலருக்கு இது தெரியாது. ஹகீகத்தின் அடிப்படையில் இந்த விஷயங்களை கற்பித்தல் அவசியம். ஏனெனில் இது மனிதனுடைய உள் விஷயமாகும். ஒரு மனிதன் தன்னை பற்றி தெரியாமல் மற்றவர்களை பற்றி கற்பிக்கிறார் என்றால் அதனால் என்ன பயன்? இது தொடர்பாக அல்லாஹு தாலா நமக்கு பல உதாரணங்களை கொடுத்துள்ளான். ஒரு நல்ல மொபைலை ஒருவர் கையில் கொடுக்கப்பட்டது என நினைத்துக் கொள்வோம். ஆனால் அவனுக்கு அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது தெரியாது. அவனுக்கு இது அழைப்புக்கு மட்டும் என தெரியும். அதனால் அவன் மொபைலை அதற்காக மட்டுமே பயன்படுத்துகிறான். இது ஒரு காலத்தில் சரியாக இருந்தாலும் இப்போது காலம் மாறியுள்ளது. அந்த மொபைலில் பல அப்ளிகேஷன்கள் உள்ளன, அதனுள் பல பயன்பாடுகள் உள்ளன. ஆனால் அவற்றை பற்றி அவனுக்கு தெரியவில்லை. தெரிந்தவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் அவன் மிகப்பெரிய முட்டாள் போல மொபைலை தனது சட்டை பையில் வைத்துக் கொண்டு சுற்றித் திரிகிறான். ஏனென்றால் அவன் பல விஷயங்களுக்கு போராடுகிறான். புகைப்படம் எடுக்க ஸ்டுடியோவுக்கு செல்வான், பணம் செலுத்த வங்கியில் நீண்ட வரிசையில் காத்திருப்பான். அதே போல மற்றவர்களிடம் பேசவோ வீடியோ கால் செய்யவோ அவன் வெளியே சென்று இன்டர்நெட் கஃபேக்கு போவான். பாடல் கேட்க டேப் ரெக்கார்டர் வாங்கிக் கொள்வான். அவன் இந்த எல்லாவற்றையும் செய்வான். ஆனால் அவன் கையில் உள்ள மொபைலில் இவை அனைத்தும் இருக்கின்றன என்பதை அவன் அறியவில்லை. அதே போல ஒரு மொபைலை கொடுத்து அதை எப்படி பயன்படுத்துவது என்று கற்றுக் கொடுக்காதது போல் இந்த உம்மத்தில் உள்ள பண்டிதர்கள் எனும் மௌல்விகள் அல்லது போலி சூஃபிகள் மக்களுக்கு பாத்தின் இலும் எனும் உள் அறிவை கற்றுக் கொடுக்காமல் வாழ விட்டு விட்டார்கள். அவர்கள் தங்களது ஹகீகத் எனும் உள் உண்மையை சொல்லிக் கொடுக்கவில்லை. அதனால் வாழ்க்கை வீணாகி போகிறது. ஆன்மீகம் வெறும் சடங்காக மாறிவிட்டது. இந்த ஜிசம் பற்றிய ஒரு சிறிய இலும் எனும் அறிவு மட்டுமே எஞ்சியுள்ளது. அந்த இலும் எனும் அறிவு நமக்கு இவ்வுலகில் மட்டுமே பயனளிக்கும், மறுமையில் அல்ல. அல்லாவின் பார்வை கல்பு எனும் இதயத்தை நோக்கி அல்லது ரூ எனும் ஆன்மாவை நோக்கி உள்ளது என்று நாம் கூறும்போது நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், அல்லாவின் நோக்கம், நபிமார்கள் வந்ததற்கான நோக்கம் மற்றும் அவுலியாக்களின் நோக்கம் ஆகியவற்றை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இவை அனைத்தும் ரூஹானியத் எனும் ஆன்மீகத்திற்காக மட்டுமே, இது பௌதீக உலக விஷயங்களுக்கு அல்ல. ஆனால் இன்றைய மௌல்விகள் அல்லது போலி சூஃபிகள் பேசும் விஷயங்கள் பெரும்பாலும் பௌதீக விஷயங்கள்தான். எனவே இந்த இலும் கற்பிக்கப்படும் போது கூட அவர்களின் கவனம் அதன் ஆன்மீக நன்மையில் அல்ல, மாறாக வார்த்தைகளில் அமைப்பு, அவற்றின் தூய்மை, உச்சரிப்பு, அலங்காரம், இலக்கிய நேர்த்தி மற்றும் அரபு உச்சரிப்பு சரியானதா என்பதில் உள்ளது. அங்குதான் அவர்களின் கவனம் உள்ளது. அதுதான் அவர்களின் கண்ணோட்டம். ஏனென்றால் அவர்களுக்கு அப்படித்தான் கற்பிக்கப்பட்டது. அப்படித்தான் அவர்கள் ரூஹானியத் எனும் ஆன்மீகம் என்ற விஷயத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது allah கண்டித்த விஷயமாகும், இது நபிமார்கள் கண்டித்த விஷயமாகும், இது அல்லாவின் அவுலியாக்கள் கண்டித்த விஷயமாகும். இதற்கு எதிரானதென்று நீங்கள் எங்கேயும் எதையும் காண முடியாது. யாராவது அத்தகைய கருத்துக்களை கொண்டிருந்தாலும் அவற்றை கேட்கும்போது அதை சொன்னவர் ஒரு முழுமையான அறியாதவர் எனும் ஜாஹில் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்வோம். அப்படியானால் மனிதன் எங்கே தவறு செய்கிறான்? இப்லீஷ் மற்றும் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் கதையிலும் கூட அல்லாஹு தாலாவின் செய்தி என்ன? இப்லீஷின் பார்வை முற்றிலும் ஜாஹிரி எனும் வெளிப்புறமான பார்வையாகவே இருந்தது. இப்லீஷ் தனது வெளிப்புற கண்ணால் வெளிப்புற அச்சுறுத்தலை மட்டுமே பார்த்தான். ஆனால் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹகீகத் எனும் உண்மை அப்படி இல்லை.
ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹகீகத் என்றால் என்ன? அவருடைய மகத்துவம் எங்கே இருக்கிறது? ஜாஹிர் எனும் வெளிப்புறத்தில் இல்லை. ஆனால் உள்மையத்தில் அந்த ரகசியத்தை புறக்கண்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒருவர் ஜாஹிர் எனும் வெளிப்புற விஷயங்களில் மட்டுமே சிக்கிக்கொண்டால் அவர்களின் தொடர்பு இப்லீஷுடன் உள்ளது. ஆனால் அதையும் தாண்டி சிந்திப்பவர்கள் அதுதான் ஹகீகத். இறுதி காலத்தில் தஜ்ஜாலின் பார்வை இப்லீஷை போலவே இருக்கும். தஜ்ஜால் ஒற்றை கண் கொண்டவன். அவன் ஒற்றை கண் கொண்டவன் என்று அழைக்கப்பட்டால் அவனுக்கு ஆன்மீக கண் இல்லை என்று அர்த்தம். அவனிடம் இருக்கும் கண் புறக்கண்தான், வெளிப்புற அறிவு, உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பௌதீக உலக விஷயங்களை மட்டும் காணக்கூடிய கண். ஆன்மீக கண் அவனிடம் இருக்காது. ஆன்மீகத்தை பற்றிய அறிவு எனும் இலும் அவனிடம் இருந்தாலும் அவனால் அதை பெற முடியாது. ஆனால் வெளிப்புறமாக அவன் மலைகள் அல்லது பெருங்கடல்களைப் போல பரந்த அளவில் இலும் கொண்டிருப்பான். அதனால்தான் கடல் வறண்டு விழுங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த இலும் என்ன? அது ஷரியத்தின் இலும். இவை நாம் விவாதிக்க வேண்டிய தலைப்புகள், சூழ்நிலைக்கு ஏற்ப கையாளப்பட்ட விஷயங்கள். ஒரு மௌல்வி சொன்னதற்காக நீங்கள் ஆன்மீகத்தை விட்டுவிட வேண்டியதில்லை, ஆன்மீகத்தை தொடர்வதை நிறுத்த வேண்டியதில்லை. நீங்கள் அவ்வாறு செய்தால் நீங்கள் நிச்சயமாக நஷ்டவாளிகளில் ஒருவராக இருப்பீர்கள், அதில் சந்தேகமில்லை. இப்லீஸ் பயன்படுத்தும் பாதைகளை அறியாத ஒருவர் அவற்றை பற்றி எவ்வாறு எச்சரிக்கையாக இருப்பார்? தஜ்ஜாலின் காலத்தில் அவரை பின்பற்றுபவர்கள் ஷரியத் அறிஞர்களாக இருப்பார்கள். ஷரியத் அறிஞர்கள் என்று சொன்னால் அது வெறும் ஷரியத் மட்டுமே புரிந்து கொள்பவர்களை குறிப்பதாகும். அவர்களிடம் ஆன்மீகமும் இருந்தால் அவர்கள் காப்பாற்றப்படலாம், ஆனால் அது வேறு விஷயம். ஆனால் இன்று பெரும்பாலான அறிஞர்கள் வெளிப்புற விஷயங்களை பார்க்கும் கண்களை மட்டுமே கொண்டுள்ளனர். இப்லீஷ் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தது போல குர்ஆனில் உள்ள அந்த கதை இதை புரிந்து கொள்வதற்கான ஒரு குறுக்கு வழியாகும். ஆனால் மனிதன் அந்த கதையிலிருந்து ஒரு பாடத்தை கூட கற்றுக்கொள்வதில்லை. ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹகீகத் அவரது வெளிப்புற உடலிலோ அல்லது பேசும் திறனிலோ ஒருபோதும் இல்லை. ஹகீகத் அத்தகைய வெளிப்புற குணங்களில் இருந்திருந்தால் அல்லாஹு தாலா ஊலுல் ஆசமைச் சேர்ந்த மூசா அலைஹி வஸல்லம் போன்ற ஒரு வலிமை மிக்க தீர்க்கதரிசிக்கு சிறந்த சொற்பொழிவை வழங்கியிருப்பான். ஆனால் அவருடைய நாவுக்கு ஒரு குறை இருந்தது, பேசுவதில் சிரமம் இருந்தது. அதை மாற்றித் தருமாறு அவர் அல்லாவிடம் துவா செய்தார். ஆனால் உண்மையாக சொன்னால் allah அந்த குறையை மாற்றித் தரவில்லை. அதற்கு பதிலாக அவருடைய சகோதரனை நபியாக்கினான். இவ்வாறு நபி ஹாரூன் அலைஹி வசல்லம் அவர்கள் நபி மூசா அலைஹி வசல்லம் அவர்களின் சார்பாக மக்களுக்கு தேவையான இல்மை பரப்பினார்கள். அப்படித்தான் விஷயங்கள் நடந்தன. மூசா அலைஹி வசல்லம் அவர்கள் பின்னர் பேச்சு பிரச்சனையை சமாளித்ததாக செய்திகள் உள்ளன. ஆனால் அது வேறு தலைப்பு. ஹகீகத் என்பது வேறு விஷயம். தசவுஃபை கேட்கவோ அல்லது படிக்கவோ விருப்பமுள்ளவர்கள் ஒருபோதும் அரபு மொழி நுட்பங்களிலும் உச்சரிப்பு பிழைகளிலும் அல்லது வெளிப்புற மொழி விஷயங்களிலும் கவனம் செலுத்தக்கூடாது. ஷேக் முஹியுத்தீன் அவர்கள் எழுதிய ஃபத்வா ரப்பானி என்ற புத்தகத்தில் ஒரு பிரசங்கத்தின் போது ஒரு முனாஃபிக் இந்த வெளிப்புற விஷயங்களில் கவனம் செலுத்துவதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு உண்மையான மோமின் இவற்றை பார்ப்பதில்லை. மாறாக அதன் பின்னணியில் உள்ள சாரத்தையும் அர்த்தத்தையும் பார்க்கிறான். அப்படித்தான் அதை பார்க்க வேண்டும். அப்படி பார்ப்பவர்களுக்கு இலும் பயனுள்ளதாக இருக்கும். பல மறைக்கப்பட்ட பாத்தின் எனும் உள் விஷயங்களும் உள்ளன. ஷைத்தானும் இருக்கிறான், இப்லிஷும் இருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஹன்னாஸ் என்று அழைக்கப்படும் ஒரு ஷைத்தானும் இருக்கிறான். அதேபோல் ஆன்மீக சக்திகள் கொண்ட பல பறவைகளும் உள்ளே வசிக்கின்றன. அதை பற்றி எல்லாம் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இதன் ஹகீகத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ள முடியும். யார் சரி யார் தவறு என்பதை புரிந்து கொள்ளலாம். அதை புரிந்து கொள்ள ஒரு இலும் எனும் அறிவு தேவை. அந்த இலும் தான் தஸவ்வுஃப். அதை அடைந்தவர்கள் அவுலியாவின் நிலையை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அல்லாவிடத்தில் அவர்களின் உண்மையான தரம் எங்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வார்கள். ஆனால் இதை கேட்க விருப்பமில்லாதவர்கள் இதை எப்படி பெற முடியும்? எனவே ஷைத்தான் அவர்கள் இந்த அறிவை பெறுவதை தடுக்க முயற்சிப்பான். மேலும் எல்லா வகையான முறைகளிலும் முயற்சிப்பான். இதில் மிகவும் வருத்தமாக சொல்ல வேண்டியது என்றால், ஷைத்தானுக்கு மிகவும் உதவுபவர்கள் மௌல்விகளே. எப்படி இருந்தாலும் இந்த இலுமை இங்கே பேசப்பட வேண்டும். அதை பேசுவதை தவிர்க்க எந்த காரணமும் இல்லை. ஏனென்றால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியது போல், உண்மையை பேசுவதற்காக தலை துண்டிக்கப்படும் காலம் இதுவல்ல. அந்த காலம் கடந்துவிட்டது. இன்று ஒவ்வொருவருக்கும் பேசுவதற்கான உரிமை உள்ளது. அதை கேட்க விருப்பமுள்ளவர்கள் கேட்கட்டும், கேட்காதவர்கள் விலகிச் செல்லலாம். அது போதும். ஒருவரின் பேச்சு உரிமையிலும் சுதந்திரத்திலும் யாரும் தலையிடக்கூடாது. அத்தகைய காலத்தில் வெளிப்பட உள்ள மகத்தான மகான் imammahdi அலைஹி வசல்லம் ஆவார். imammahdi அலைஹி வசல்லம் அவர்கள் வரும்போது அந்த காலத்தில் இருக்கும் அறிஞர்களுக்கு எதிராகவே அவர் மிக கடுமையாக நடந்து கொள்வார் என பல அறிக்கைகள் கூறுகின்றன. அதற்கான காரணம் இதுதான். அந்த அறிஞர்கள் என்னும் மௌல்விகள் ஆன்மீகத்தை ஏற்கவே மாட்டார்கள். அவர்கள் வெளிப்புற விஷயங்களின் மூலம் மட்டுமே உம்மத்தை வழி நடத்துவார்கள். அப்படி செய்வதன் மூலம் அவர்கள் யாருக்கு உதவுகிறார்கள்? அவர்கள் இப்லீஷுக்கு உதவுகிறார்கள், தஜ்ஜாலுக்கு வழி வகுக்கிறார்கள். இதன் விளைவாக இனி தீன் என்பதையும் துன்யா என்பதையும் மக்கள் வேறுபடுத்தி புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். எனவே நல்ல மனிதர்களுக்கும் அல்லாவால் நியமிக்கப்பட்ட ஆன்மீக தலைவர்கள் எனும் மஷாயிக்களுக்கும் அல்லாஹு தாலா எப்போதும் அவர்களின் தனிப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அவர்களை பாதுகாக்க சில வழிகளை ஏற்பாடு செய்கிறான். இதற்கு பின்னால் உள்ள ஹிக்மத் எனும் ஞானம் யாருக்கும் தெரியாது. மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேச்சு தடை ஏற்பட்டதற்கு பின்னால் சில காரணங்கள் இருக்க வேண்டும். அதேபோல் ஒவ்வொரு நபருக்கும் அவர்களின் சூழ்நிலைகளுக்கு பின்னால் காரணங்கள் இருக்கும். அதுதான் அல்லாவின் ஹிக்மத் எனும் தெய்வீக ஞானம். நபி ஹிஸ்ர் அலைஹி வஸல்லம் அவர்கள் படகை சேதப்படுத்தியது போல அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. அது ஒரு ஹிக்மத் எனும் தெய்வீக ஞானம். அந்த படகை அரசன் பறித்துக் கொள்வதை தடுக்கவே செய்தது. அல்லாஹ் தமது அடியார்களுக்காகவே செயல்களை நடத்துகிறான். ஆனால் புறக்கண்களால் மட்டும் பார்ப்பவர்கள் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கதையில் எதிர்த்தது போல் இதையும் எதிர்ப்பார்கள். அவர்கள் இலும் என்னும் அறிவை பெற்றால் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளலாம். ஆனால் சிலர் இலும் எனும் அறிவை பெற்ற பின்பும் அதே தவறான பாதையிலேயே தொடர்வார்கள். அது நம்முடைய கவலை அல்ல.